வரலாற்று சிறப்பு வாய்ந்த உலக திரிபிடகம் ஓதும் இந்த மா நிகழ்வை முன்னின்று ஒருங்கிணைத்து நெறிப்படுத்தி கொண்டிருக்கிற தமிழ்நாடு பௌத்தர்கள் சங்க பேரவையின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் கௌதம சன்னா அவர்களை, இதில் பங்கேற்று சிறப்பிக்க உள்ள மாநில சிறுபான்மையினர் ஆணையத்தின் தலைவர் அருட்தந்தை ஜோ அருண் அவர்களை, வரவிருக்கிற காஞ்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் செல்வம் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் CVMP Ezhilarasan அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற இந்த விகார் கவுன்சில் செயலாளர் அன்பு சகோதரர் திருநாவுக்கரசு அவர்களே, பொருளாளர் கோவி பார்த்திபன் அவர்களே, சிறுபான்மையினர் உறுப்பினரவையின் பொருளாளர் மகா தினகரன் அவர்களே, புத்தர் சிலைகள் பாதுகாப்பு குழு செயலாளர் சுந்தர வடிவேல் அவர்களே, மா அம்பேத் ஆனந்தன் அவர்களே, மழைமேனி பாண்டியன் அவர்களே, கே பிரியா அவர்களே, ராதா ஜெயலட்சுமி அவர்களே, லட்சுமிபாய் பாக்கியலட்சுமி, சந்திரிகா தேவி, வேலன், தம்மதேவா, வசீகரன், கௌதமன், மூர்த்தி, லிங்கேசன், பாலு, நாகராஜன், கிருஷ்ணன், கலைச்செல்வி, ரகு, தேவேந்திரன் உள்ளிட்ட முன்னணி பொறுப்பாளர்களே, சங்க பரிபாலன மகா சங்காதிபதி வணக்கத்திற்குரிய பிக்கு தம்மசீலர் அவர்களே, செயலாளர் போதி அம்பேத்கர் அவர்களே, பிரதாந்த் நாகராஜ் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்திருக்கிற வணக்கத்திற்குரிய பிக்குகளே, இந்த நிகழ்வில் என்னோடு வருகை தந்து பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற இந்த பகுதியைச் சார்ந்த மாவட்ட செயலாளர்கள் தீவா எழிலரசு, வழக்குரைஞர் மதி ஆதவன்,
வசந்த் பேசுகிறேன்.
மேனகாதேவி கோமகன் ஆகிய தம்பிகளே, இந்த நிகழ்வை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிற சிறுபான்மையினர் பேரவையின் உறுப்பினர் அன்பு இளவல் வசந்த் அவர்களே, அண்ணன் நீலவானத்து நிலவன் அவர்களே, தலைமை நிலைய செயலாளர் பாலசிங்கம் அவர்களே மற்றும் வழக்குரைஞர் சித்தார்த்தன், சாமுவேல் உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னோடிகளே, வருகை தந்திருக்கிற பௌத்த அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 800 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த நிகழ்வு நடைபெறுவதாக கௌதம சன்னா அவர்கள் தன்னுடைய உரையிலே குறிப்பிட்டார். 800 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதி அல்லது காஞ்சிபுரம் எவ்வாறு இருந்தது, பௌத்தத்தின் ஒரு தலைநகரமாகவே இது இயங்கிக் கொண்டிருந்தது என்பதை இந்த வரலாற்று பெருமைகளை எல்லாம் நினைவு கூர்ந்தார். மீண்டும் காஞ்சிபுரத்தில் திரிபீடகத்தை மக்கள் உள்வாங்க வேண்டும் என்கிற மிகுந்த எதிர்பார்ப்போடு இந்த நிகழ்வு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. 800 ஆண்டுகளுக்கு பிறகு 150 பிக்குகள் பல்வேறு நாடுகளில் இருந்து இந்த கிராமத்திற்கு வந்து இங்கே திரிபிடகத்தை ஓதுகிறார்கள் என்பது சன்னா சொன்னதைப் போல ஒரு வரலாற்று நிகழ்வு. இது வரலாற்றில் பதிவாகும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாகும். இத்தகைய பெருமைக்குரிய ஒரு நிகழ்விலே பங்கேற்று உங்களிடையே சில நிமிடங்கள் உரையாற்றுவதற்கான வாய்ப்பை எனக்கு வழங்கியதற்காக இந்த நிகழ்வின் ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன்.
மாலை 4 மணிக்கு நான் வருவதாகத்தான் சன்னாவிடம் சொல்லியிருந்தேன், வசந்த் அவரிடத்திலும் கூறியிருந்தேன். இன்று மாலை தவிர்க்க முடியாத ஒரு நிகழ்வு. அது மட்டுமில்லாமல் என்னுடைய அருமை தாயார் அவர்களும் இப்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். மருத்துவமனைக்கு கூட போகாமல் நான் நேரடியாக இங்கே வந்துவிட்டேன். இந்த நிகழ்வை முடித்துக்கொண்டு அங்கே செல்ல வேண்டும். இவ்வளவு நெருக்கடியான நிலையிலும் கூட இந்த நிகழ்வுகளை பங்கேற்க வேண்டும் என்கிற பேராவலோடு நான் வந்து உங்கள் முன்னால் நின்று கொண்டிருப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் ஒரு முறை இந்த வாய்ப்பை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் பௌத்தம் செழித்திருந்த காலம் ஒன்று உண்டு. இந்தியா மட்டுமில்லை, தென்கிழக்கு ஆசிய நாடுகள் முழுவதும் பௌத்தம் கோலோச்சிய காலம் இருந்தது. மாமன்னர் அசோகருக்கு பிறகு அது எவ்வளவு பெரிய எழுச்சியை பெற்றது என்பதை வரலாற்றில் நாம் அறிகிறோம். ஆனால் இன்றைக்கு சன்னா அவர்கள் சொன்னதைப் போல முற்றாக துடைத்தெறியப்பட்டிருக்கிற ஒரு துயரமும் நடந்தேறி இருக்கிறது. பௌத்தம் அந்த அளவுக்கு மன்னர்களால், மாமன்னர் அசோகர் மட்டுமல்ல, அதற்கு பிறகு அந்த ஹர்ஷர், கனிஷ்கர் போன்ற மன்னர்களால், மௌரிய பேரரசர்களால் இது செழித்தோங்கி இருந்தது, வளர்ந்தோங்கி இருந்தது என்பதை வரலாறு நமக்கு உணர்த்துகிறது. பிறகு எப்படி இவ்வளவு பெரிய வீழ்ச்சியை சந்திக்க நேர்ந்தது? இதிலிருந்துதான் நாம் இதனை மீண்டும் புத்துயிர்ப்பு செய்ய முடியும். புத்தர் காலத்திலிருந்தே பௌத்தத்திற்கு கடுமையான எதிர்ப்புகள் இருந்தன. கௌதம புத்தரை மிக கடுமையாக விமர்சித்தார்கள். அவரை சாத்தான் என்று சொன்னார்கள், பேய் பிசாசு என்று சொன்னார்கள்.
இந்த மதமே நாத்திக மதம் என்றுதான் அழைக்கப்பட்டது. கடவுளை மறுக்கிற கருத்தியல் இது என்பதுதான் இதனுடைய அடிப்படையே. இந்த மண்ணிலிருந்து பௌத்தத்தையும் சமணத்தையும் முற்றாக துடைத்தெறிவதற்கு மிக முக்கியமான காரணமே இவை இரண்டும் கடவுள் நம்பிக்கை கொண்டவை அல்ல. பௌத்தத்திலும் சமணத்திலும் கடவுள் நம்பிக்கை கிடையாது. கடவுளை பற்றிய போதனைகள் இல்லை, கடவுளை பற்றிய ஆய்வுகள் இல்லை, கடவுளை பற்றிய எந்த நிலைப்பாடும் இல்லை என்கிற போது வழிபாடு தொடர்பான எந்த சடங்கு சம்பிரதாயங்களும் இல்லை. எல்லா மதங்களும் வழிபாட்டுக்குரியது கடவுள் என்று சொன்னபோது வழிபாட்டுக்குரியது அறம், நல்லறம் என்று சொன்னவர் கௌதம புத்தர். அறம்தான் வழிபாட்டிற்குரியது, அதுதான் தம்மா என்று பாலி மொழியிலே அழைக்கப்படுகிறது. தர்மம் என்று சான்ஸ்கிரிட்டிலே சமஸ்கிருத மொழியிலே அழைக்கப்படுகிறது. அதுதான் அறம் என்று தமிழில் அழைக்கப்படுகிறது. கடவுளை வைக்க வேண்டிய இடத்தில் தம்மாவை வைத்தவர் தான் கௌதம புத்தர். தம்மாவை வைக்கிற போது தம்மாவுக்கு உருவம் தேவையில்லை. எனவே உருவ வழிபாடு தேவையற்றது என்கிற ஒரு வழிமுறை பௌத்த நெறிமுறையாக இருந்தது. அக்காலத்தில் கடவுள் இல்லை என்று சொல்பவர்களை தேடி தேடி அழித்தொழித்தார்கள். கடவுளுக்கு எதிரான கருத்துக்களை பேசுகிறவர்களை உயிரோடு விட்டு வைக்க மாட்டார்கள். மத நம்பிக்கைகளுக்கு எதிராக எந்த பிரச்சாரத்தையும் செய்ய அனுமதிக்க மாட்டார்கள். பைபிளில் உள்ள கருத்துக்களுக்கு எதிராக பேசிய அனைவரையும் அறிவியல் சார்ந்த கருத்தாக இருந்தாலும் கூட அது கடவுளுக்கு எதிரான கருத்து என்று அவர்களை தேடி தேடி அழித்தார்கள். இந்த பூமி உருண்டை என்று சொன்னதற்காக கலீலியோ தாக்கி கொல்லப்பட்டான். பைபிளில் அப்படி சொல்லப்படவில்லை, நீ கடவுளுக்கு எதிராக பேசுகிறாய் என்று கொல்லப்பட்டான். அப்படிப்பட்ட அந்த காலத்தில் அறிவியல் சார்ந்து சிந்தித்த மகான், பகுத்தறிவின் அடிப்படையிலே சிந்தித்து மக்களை வழிநடத்திய மகான் கௌதம புத்தர்.
இப்போதே பகுத்தறிவு கருத்துக்களை ஏற்காத மூட நம்பிக்கை என்பது வலுவாக இருக்கிறது. கடவுளுக்கு எதிராக என்ன பேசினாலும் வெகுண்டெழக்கூடிய ஒரு சூழலைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் 2500 ஆண்டுகளுக்கு முன்னால் கௌதம புத்தர் எப்படிப்பட்ட எதிர்ப்புகளை சந்தித்திருப்பார் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அவர் 80 வயது வரையில் வாழ்ந்தார் என்பதே ஒரு சாதனை. அறிவியல் சார்ந்த பகுத்தறிவு கருத்துக்களை போதித்தார் என்பதே ஒரு புரட்சி. பௌத்தம் என்பது பகுத்தறிவு சிந்தனை என்பதைத்தான் அதற்கு பிறகு வந்த அனைவருமே பரப்பிய காலமாக இருந்தது. காலப்போக்கிலே கடவுளை பற்றி பேசாத ஒருவரை கடவுளாக்கிவிட்டோம் நாம் என்பதுதான் நாம் உணர வேண்டிய ஒன்று. எல்லா மதங்களிலும் அவர்கள் உருவாக்கிய யாரும் கடவுள் இல்லை. நபிகள் நாயகம் கடவுள் இல்லை. இயேசு பெருமானும் கடவுளின் பிள்ளை, கடவுள் இல்லை. கர்த்தர் என்று ஒரு கடவுள் இருக்கிறார் என்று பைபிள் நம்புகிறது, கிறிஸ்டியானிட்டி நம்புகிறது. இந்து மதம் சிவன் என்ற ஒரு கடவுள் இருக்கிறார், மகாவிஷ்ணு என்று கடவுள் இருக்கிறார், பிரம்மன் என்று கடவுள் இருக்கிறார் என்று வேறு உருவகங்களை அவர்கள் முன்வைக்கிறார்கள். அவற்றை போதித்த யாரும் யாரென்றே தெரியாது இந்து மதத்தில். கிருஷ்ணர் கடவுள், ஆனால் அந்த கிருஷ்ணரை கடவுள் என்று சொன்னவர் யார் தெரியாது. சிவபெருமான் கடவுள், அந்த கடவுள் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டார் அல்லது சொல்லப்பட்டது என்று தெரியாது. நபிகள் நாயகம் அல்லாஹ் என்று ஒருவர் இருக்கிறார், அவர் ஆணோ பெண்ணோ தெரியாது, அல்லாஹ் அவ்வளவுதான், அவர் கடவுள். அதை சொன்னவர் நபிகள் நாயகம். அது இஸ்லாம் என்ற ஒரு மதமாக வளர்ந்து இருக்கிறது. ஏனென்றால் அதிலே கடவுள் நம்பிக்கை உண்டு. கடவுள் நம்பிக்கை உள்ளதுதான் மதம். மதம் என்பது கடவுள் நம்பிக்கையை பரப்புகிற நிறுவனம், அது ஒரு இன்ஸ்டிடியூஷன். அம்பேத்கர் சிந்தனைகளை பரப்புகிற கட்சி விசிகே, அவ்வளவுதான். அதுபோல பல கட்சிகள் நாடு முழுக்க இருக்கலாம், உலகம் முழுக்க இருக்கலாம். அடிப்படை அம்பேத்கருடைய சிந்தனைகள்.
அதுபோல கடவுள் என்கிற ஒரு கான்செப்ட் உலக மாந்தரிடையே உண்டு. அந்த கடவுளை பற்றிய சிந்தனைகளை பரப்புகிற நிறுவனங்கள் தான் மதங்களாகின்றன. கடவுள் பற்றிய நம்பிக்கை என்பது வேறு, அந்த நம்பிக்கையை ஒட்டி பரப்புகிற நிறுவனங்கள் என்பது வேறு. அந்த கருத்தியலை பரப்புகிற நிறுவனங்கள் வெவ்வேறு பெயரில் இயங்குகின்றன. இஸ்லாம் என்கிற பெயரில் ஒரு நிறுவனம் இயங்குகிறது, இந்து மதம் என்கிற பெயரில் ஒரு நிறுவனம் இயங்குகிறது. அது கடவுள் நம்பிக்கை பற்றிய போதனைகளை செய்கிற பரப்புகிற அமைப்புகள். கௌதம புத்தருக்கு பிறகு வந்தவர்கள் அதனால்தான் இதை சங்கம் என்று சொன்னார்கள். இது மதம் அல்ல. பௌத்தம் என்பது சங்கம், பௌத்தம் என்பது மதம் அல்ல. சங்கம் என்பது ஒரு கம்யூன் லைஃப், எல்லோரும் இணைந்து வாழக்கூடிய ஒரு இடம், சேர்ந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை. பௌத்தத்தில் வழிபாட்டுக்குரியது தம்மம். அந்த கருத்தியலை பரப்புகிற அமைப்புக்கு பெயர் சங்கம். உலக அளவில் இன்றைக்கு அது பெரிய அளவிலே பரந்திருக்கிறது, வளர்ந்திருக்கிறது என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதிலும் பல வகைகள் தோன்றிவிட்டன, பல பிரிவுகள் தோன்றியிருக்கின்றன. தேரவாதா புத்தம் என்பதுதான் ஹீனயானம் என்று அழைக்கப்படுகிறது. மகாயானம் என்பது தேரவாதம் சொல்லுகிற அதே கருத்தை சொன்னாலும் கூட அது மகாவிஷ்ணுவின் அவதாரம் தான் கௌதம புத்தர் என்று நம்பக்கூடிய ஒரு பௌத்தம். மகாவிஷ்ணு தான் இங்கே கௌதம புத்தராக பிறந்தார் என்று சொல்லுகிற ஒரு கதை உண்டு, ஒரு கற்பிதம் உண்டு. அதை நம்பக்கூடிய மிக உயர்ந்த குடியை சார்ந்தவர்கள் பின்பற்றக்கூடிய ஒரு பிரிவாக அது மாறிவிட்டது. இவற்றையெல்லாம் நாம் புரிந்து கொண்டு உள்வாங்கிக் கொண்டு பௌத்தத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கிற பணிகளில் நம்மை நாம் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரையில் பௌத்தத்தை இந்து மதத்தின் ஒரு கிளை என்று சொல்லி பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அரசமைப்பு சட்டத்தின்படியே பௌத்தம் இந்து மதத்தின் கிளை என்று திருத்தம் செய்து இணைத்திருக்கிறார்கள். அதனால்தான் புத்திஸ்டாக இருந்தால் இடஒதுக்கீடு உண்டு என்று அரசமைப்பு சட்டம் ஏற்றுக்கொண்டது. இஸ்லாத்துக்கு இடஒதுக்கீடு இல்லை, கிறிஸ்தவத்திற்கு மாறியவர்களுக்கு இடஒதுக்கீடு இல்லை, ஆனால் பௌத்தத்திற்கு மாறினால் இடஒதுக்கீடு உண்டு. அது நம் மீது காட்டுகிற கருணை அல்ல, அது நம்மை விழுங்கி சிரிக்கிற சதி, நம்மை ஸ்வாலோ செய்கிற, ஸ்வாகா செய்கிற ஒரு முயற்சி, அது விழுங்கி சிரிக்கிற ஒரு முயற்சி. பௌத்தம் என்றால் அது இந்து மதத்தின் ஒரு கிளை. எனவே இந்து மதத்தை சார்ந்தவர்கள் பௌத்தத்தை இன்றைக்கு வெகுவாக ஆதரிக்க முன்வந்திருக்கிறார்கள். என்ன உதவி கேட்டாலும் செய்வார்கள். இதில் நாம் ஒரு தெளிவோடு இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. பௌத்தம் இன்றைக்கு உலகத்தில், உலக நாடுகளில் நடைமுறையில் இருக்கிற பௌத்தம் பகவான் புத்தரால் போதிக்கப்பட்ட பௌத்தமாக இல்லை என்ற காரணத்தினால்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் புதிதாக புத்தா அண்ட் his தம்மா என்ற ஒரு நூலை எழுத வேண்டிய நிர்பந்தம் உருவானது. இல்லை என்றால் ஏற்கனவே இருக்கிற டெக்ஸ்ட் போதும், மகாயானத்தில் இருக்கிற புனித நூல் எதுவோ அது போதும், அல்லது தேரவாத புனித நூல் எதுவோ அதை போதும் என்று அவர் ஏற்றிருக்க முடியும். அப்படி எந்த நாட்டையும் பின்பற்றாமல் புதிதாக ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று அவர் சிந்தித்ததன் விளைவாகத்தான் புத்தா அண்ட் his தம்மா என்கிற ஒரு புதிய நூலை அவர் எழுதினார். எனவே அதுதான் நமக்கான புனித நூல். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதியிருக்கிற புத்தா அண்ட் his தம்மா என்பதுதான் நாம் உள்வாங்க வேண்டிய ஒரு கருத்தியல் பெட்டகம். அதற்கு அவர் என்ன பெயர் வைத்தார் என்றால் நவயானா என்று பெயர் வைத்தார். நான் உருவாக்கப் போகிற இந்த பாதை ஒரு புதிய பாதை. நவயானா என்றால் புதிய பாதை. அப்படி என்றால் ஏற்கனவே இருக்கிற ஹீனயானா அது எளிய பாதை, ஏற்கனவே இருக்கிற மகாயானா அது பெரும் பாதை, நெடும் பாதை. அவர்கள் வாகனம் என்ற பொருளிலும் அதை குறிக்கிறார்கள். பாலியிலே மகாயானா என்றால் பெரிய வாகனம் என்று பொருள் என சொல்லுகிறார்கள்.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மாறுபட்ட கோணத்திலே சிந்தித்து இந்த மண்ணில் மறுபடியும் பௌத்தத்தை புத்துயிர்ப்பு செய்ய வேண்டும் என்று விரும்பினார். உரிய முறைப்படி மக்களை வழிநடத்த வேண்டும் என்று விரும்பினார். புராண நம்பிக்கைகள் இல்லாத ஒரு பௌத்தத்தை புத்துயிர்ப்பு செய்ய வேண்டும் என்று வேட்கையோடு இருந்தார். அதன் அடிப்படையில் தான் அவர் நவயானா என்கிற ஒரு புதிய பெயரை சூட்டி புத்தரும் அவரது தம்மமும் என்கிற ஒரு அறநூலையும் படைத்து நம்மிடம் கொடையளித்து விட்டு சென்றிருக்கிறார். எனவே பௌத்தத்தை புத்துயிர்ப்பு செய்ய வேண்டியது எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் பார்வையில் அதை நாம் மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதிலே நாம் உறுதியாக இருக்க வேண்டும், தெளிவாக இருக்க வேண்டும். இல்லையே இந்த சனாதனம் நம்மை மீண்டும் விழுங்கி செரித்துவிடும். தமிழ்நாடு முழுவதும் புத்தர் சிலைகள் எல்லாம் சேதமடைந்து கிடைக்கின்றன. தலையில்லாத புத்தர் சிலைகள், கைகள் இல்லாத புத்தர் சிலைகள், முகம் சிதைக்கப்பட்ட புத்தர் சிலைகள். எப்படி இந்த சிலைகள் எல்லாம் மண்ணுக்கடியிலே புதைந்து போயின? பூகம்பத்தாலா அவையெல்லாம் புதைந்தன? வன்முறைகளால் அந்த சிலைகள் சேதப்படுத்தப்பட்டன. பூமிக்கு அடியிலே அவையெல்லாம் போனதற்கு இதுதான் காரணம். அப்படிப்பட்ட ஒரு வெறுப்பு பௌத்தத்திற்கு எதிராக இங்கே இருந்தது. வெறுப்பு அரசியல் இருந்தது. அதற்கு முதன்மையான காரணம் அது பேசிய கருத்தியல் தான். தம்மத்தை முதன்மைப்படுத்தியதுதான். தம்மத்தில் முதன்மையான கருத்தியல் என்னவென்றால் தனிமனித ஒழுக்கமும் சமூக ஒழுக்கமும் தான். இதுதான் பௌத்தம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரசமைப்பு சட்டத்தை எழுதுகிற போது அதனுடைய முகப்புரையிலே பயன்படுத்திய மூன்று சொற்கள் விவாதத்திற்குரியன ஆயின. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற அந்த மூன்று சொற்கள் குறித்து கடுமையான விவாதங்கள் எழுந்தன. அப்போது அவர் சொன்னார், எல்லோரும் விமர்சிக்கிறார்கள், பிரெஞ்சு புரட்சியில் இருந்து நான் இந்த சொற்களை கையாண்டேன் என்று. இல்லை, நான் பகவான் புத்தரின் போதனைகளில் இருந்ததை எடுத்து கையாண்டிருக்கிறேன் என்று சொன்னார். புத்தரின் போதனைகள் என்ன என்பதை மிகச் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்பதுதான் பௌத்தம். அதுதான் பௌத்தம். இந்த மக்களிடையே, உலகம் முழுவதும் மனிதர்களிடையே சுதந்திரம் நிலவ வேண்டும், சகோதரத்துவம் பரவ வேண்டும், சமத்துவம் நிலை பெற வேண்டும் என்பதுதான்.
எனவே புரட்சியாளர் அம்பேத்கரின் வழியில் பௌத்தத்தை வெகுமக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்குரிய தெளிவோடு நாம் கைகோர்த்து களமாடுவோம் என சொல்லி இந்த மாநாடு வெற்றி பெற வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மீண்டும்.